Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். அதுவும் ராகி சேமியாவை வச்சு ஒரு கேசரி ரெசிபி பார்க்க போகிறோம். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். ராகியில் செய்கிறதுனால டேஸ்ட் மாறுபடுமோ அப்படின்லாம் நினைக்காதீங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு வாணலில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிட்டு நம்ம எந்த பிராண்டு ராகி சேமியா வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ யூஸ்வலாக அதே மாதிரி எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ 1.5 கப்பு ராகியில் செய்த அந்த சேமியாவை எடுத்து நல்லா வறுத்துக்கிறேன். நல்லா இதை வந்து மிதமான சூட்டில் நல்லா வறுத்துக்கோங்க. தீயை விட்டுட்டிங்கன்னா அந்த ஸ்மெல் வந்து நமக்கு வந்து அப்புறம் கேசரியில் நல்லாவே காட்டி கொடுத்துரும். அதனால் மிதமான சூட்டில் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வந்து அந்த வாசம் வருது இல்லையா, அந்த மாதிரி நம்ம ரவா கேசரிக்கெலாம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரம் இருக்கட்டும். இதுக்கப்புறம் அதே வாணலில் இன்னும் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கிட்டு தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பும் திராட்சையும் வறுத்து நம்ம எடுத்துக்கலாம். அதையும் எடுத்து ஒரு ஓரம் வச்சுடுங்க. இதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ 1.5 கப்பு சேமியாவுக்கு நான் 2.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது எனக்கு போதுமானதாக இருந்தது. உங்களுக்கு இன்னும் வந்து அப்படியே ஒரு மாதிரி வேகலை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு அரை கப்பு நீங்கள் வந்து பக்கத்தில் வந்து சுடு தண்ணி வச்சுக்கோங்க. வேகும் பொழுது கூட வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் இது சரியாகவே இருந்தது. நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த தண்ணியை சேர்த்துட்டு இதில் தேவைப்பட்டால் நான் கேசரி கலர் சேர்த்துக்கோங்க. இதை முற்றிலும் ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கேசரி கலர் சேர்த்துருக்கேன். இப்போ இது கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் அந்த நெய்யோட கலர் தான் உங்களுக்கு அப்படி தெரியுது. நான் நெய் வறுத்து அந்த முந்திரி வறுத்தோம் இல்லையா, அதிலே நம்ம சேர்த்ததுனால அந்த கலர் உங்களுக்கு அப்படி வித்தியாசமாக தெரியுது. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற சேமியாவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விடுங்க. கட்டி தட்டாமல் இருக்குதான்றதுக்காக ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு ஸ்டவ்வை ஃபுல்லாக லோவில் வச்சுட்டு நம்ம வந்து மூடி போடாமே கூட வேக வைக்கலாம். மூடி போட்டு கூட வேக வச்சிங்கன்னா நல்லா இந்த மாதிரி வெந்து வந்துடும். இதுக்கு வந்து எப்படியும் ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம் தேவைப்பட்டுச்சு. கரெக்டாக இது வெந்து வந்ததுக்கப்புறம் இதுக்கு வந்து 1 கப்பு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்திங்கன்னா அது வந்து ஒரு மாதிரி பொங்கல் மாதிரி ஆகிடும். நாட்டு சர்க்கரை சேர்த்திங்கன்னா டேஸ்ட் கொஞ்சம் மாறுபட்டு வரும். நான் வந்து நார்மல் சுகரே சேர்த்துக்கிறேன், ஒயிட் சுகரே சேர்த்து இதை நல்லா இந்த மாதிரி கிளறி விடுங்க. இப்போ வந்து அப்படியே இலகுன தன்மைக்கு வரும். அப்போ வந்து நம்ம வந்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தால் இது எல்லாமே நல்லா கலந்து நமக்கு நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் வந்துடும். ரொம்ப நேரம் வந்து இதை வந்து சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் நீங்கள் வச்சுருந்து அடுப்புலேருந்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து அது அப்படியே கெட்டியாகிடும் ஆறுனதுக்கப்புறம். அதனால் அந்த இலகுன பதம் இருக்கும் பொழுதே நம்ம இதை வந்து எடுத்துடணும். இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், ரொம்ப அப்படியே தண்ணியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் திருப்பி ஒரு 2 நிமிஷம் இதே மாதிரி கிளறி விட்டுட்டுருங்க. எல்லாத்தையும் நல்லா சைடில் இருக்கிற அந்த இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போயே வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையுமே சேர்த்துடலாம். அது வந்து இந்த சர்க்கரையோட பாகலே வெந்து வரும்பொழுது இன்னும் நம்மளுக்கு கடிபடும் பொழுது டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ வந்து இறக்குற ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டு இப்போ இதையெல்லாம் அதில் மெல்ட் ஆகி நல்லா கலந்து வர ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நமக்கே தெரியுது கொஞ்சம் கெட்டியாக அந்த சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் இருந்த தன்மையை விட இப்போ கொஞ்சம் கெட்டித்தன்மை இருக்குது. இதோடு இப்போ நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சுவையான ராகி சேமியாவில் செஞ்ச கேசரி ரெடி ஆயிடுச்சு. உண்மையிலே இது ஒரு வித்தியாசமான ரெசிப்பியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. கேசரியோட தன்மை வந்து உங்களுக்கு மாறுபட்டு தெரியாது. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இன்ட்ரெஸ்டிங்கான வேறு ஒரு ரெசிபியோட சீக்கிரமே சந்திப்போம். Thank you.